வணக்கம். செல்வகுமாரின் மதிய வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 அக்டோபர் 3 வெள்ளிக்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம், அதாவது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நேற்றைக்கு ஒடிசாவின் கோபால்பூர் அருகே கரை கடந்தது நினைவிருக்கலாம், அறிவித்திருந்தோம். அது தற்பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்திலிருந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக டிப்ரெஷனாக செயலிழந்து ஒடிசா மற்றும் சத்தீஸ்கர் இடைப்பட்ட நிலப்பகுதியில் வளிமண்டலத்தில், அதாவது தரை மேலே நீடித்துக் கொண்டிருக்கிறது. டிப்ரெஷனா தரை வளிமண்டலம் முதல், அதாவது தரை முதல் வளிமண்டலம் வரைக்கும். இது தொடர்ந்து வடக்கு வட மேற்கு திசையில பீகார், ஜார்க்கண்ட் மற்றும் உத்தரப்பிரதேச பகுதியை நோக்கி, நேபாள பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. சரி, இது ஒரு புறம் இருக்க, ஏற்கனவே ஆந்திர பிரதேசம் கடந்தது கடந்த வாரம், இது நேற்றைக்கு கடந்தது இல்லாமல் கடந்த 4 தினங்களுக்கு முன்பு முன்னாடி ஒன்று கடந்துச்சு. ஆந்திர பிரதேசம் வழியா அது ஹைதராபாத்துக்கெல்லாம் வெள்ளப்பெருக்கை கொஞ்சம் கனமழை பொழிவெல்லாம் கொடுத்து விட்டு மும்பைக்கு போய் மகாராஷ்டிராவிற்கு நிறைய வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்திவிட்டு குஜராத்தில் போய் இறங்கி மிக வேகமாக நகராமல் குஜராத் கரையிலேயே நீடித்து கொண்டிருந்து நம்ம அக்டோபர் 1ஆம் தேதி 2ஆம் தேதி வரை நீடிக்கும். பிறகு பாகிஸ்தான் நோக்கி பயணிக்கும்னோ, அது பாகிஸ்தான் நோக்கி பயணிக்கவில்லை என்றாலும் ஓமன் போயிட்டு திரும்பி வரும்னு சொல்லிட்டு இருந்தோம். புயலாக மாற வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொன்னோம். அப்படி புயலாக மாறினால் சக்தி என்ற பெயரை சூட்டுவார்கள் என்று சொல்லியிருந்தோம். தற்பொழுது அது புயலாக உருவெடுத்து விட்டது. பாகிஸ்தான் துறைமுகத்தின் கராச்சிக்கு தெற்கே, குஜராத்தின் துவாரகாவிற்கு மேற்கே, இது துவாரகாவிலிருந்து 200 கிலோமீட்டர் தொலைவில் புயலாக உருவெடுத்து விட்டது. சக்தி என்ற புயலாக இதற்கு பெயர் வைக்கப்படும். விரைவிலே இன்னும் ஒரு மணி நேரத்துக்குள்ளர அறிவிப்பு வரலாம். உருவாகிவிட்டது. இது தீவிர புயலாக வேற மாற வாய்ப்பு இருக்கு நாளை. இது ஓமன் நோக்கி நகர்ந்து தீவிர புயலாகி ஓமனுக்கெல்லாம் போகும்பொழுது அங்க இருக்கக்கூடிய உயரழுத்தத்தால் செயலிழந்து பிறகு மீண்டும் புயலாக குறைந்து செயலிழந்து தீவிர புயலாக மாறி மீண்டும் புயலாக செயலிழந்து பிறகு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக செயலிழந்து பிறகு தாழ்வு மண்டலமாக செயலிழந்து பிறகு தாழ்வு பகுதியாக, அதாவது வெல் மார்க்கெட் லோ பிரஷராக குஜராத் பகுதியை நோக்கி திரும்பி வரும் என்று சொல்லியிருக்கிறோம். இப்போ புயலா மாறிடுச்சு, விரைவில் அறிவிப்பு வரும். சரி, ஓகே, இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, தமிழ்நாட்டிற்கு இதனால என்ன மழை, எப்படி மாநிலை அமைய போகிறது என்பதை பார்ப்போம். தற்பொழுது இந்த நிகழ்வு விலகி போகிற காரணத்தினாலே வடமேற்கு வெப்ப நீராவி தமிழ்நாட்டுக்குள் வரும் என்று சொல்லியிருக்கிறோம். வர தொடங்கியது, வந்துவிட்டது, வந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல கடுமையான அனல் இருக்கும். இந்த அனலுக்கு என்ன காரணம் என்னன்னா, வங்கக்கடல்லையோ அல்லது வட இந்திய நிலப்பகுதியிலேயோ ஒரு நிகழ்வு இருந்தால் அது மேற்கு தொடர்ச்சி மலையில மழைப்பொழிவை கொடுப்பது தான் வழக்கம். ஆனால் இது இருக்க போகிற, இது உருவான அதே நேரத்தில் அரபிக்கடல்ல கேரளாவின் வளிமண்டலத்தில் உயரழுத்தம் நீடிக்கிறது. காற்று திசை மாறும் பொழுது ஏற்பட்ட காற்றோட குவிதல் என்பது உயரழுத்தமாக மாறி இப்போ அந்த காற்று தரையிறங்கும் இடம், கடல் நீராவியை கொண்டு வந்தால் தான் மழையை கொடுக்கும். மேலே இருந்து குடை போல் இறங்கினால் குளிரை கொடுக்கும், இரவிலே பகலிலே அனலை கொடுக்கும். அந்த அனல் தற்பொழுது தாராபுரம், அதாவது என்னன்னு சொன்னா பாலக்காட்டு கணவாயிலிருந்து கடுமையான ஒரு வெயிலை கொடுத்து கொண்டிருக்கும். இப்போ கோயம்புத்தூர்லாம் வழக்கத்திற்கு அதிகமான வெயிலா இருக்கும். கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம்லாம் வெயில் அதிகமாக இருக்கும். அதே போல கேரளாவிலையும் வெயில் அதிகமாக இருக்கும். இந்த வெயில் அதிலிருந்து வரக்கூடிய வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்த அந்த ஈரப்பதம், அதாவது குளிர்ந்த காற்று இருக்கக்கூடிய ஈரப்பதம் மேலெழுந்து தென் மாவட்டங்கள்ல முதல்ல மழைப்பிடிப்பை தொடக்க போகிறது. இன்றைக்கு மாலை கண்டிப்பாக தென் மாவட்டங்கள்ல குறிப்பாக தேனிக்கு இடிமழை காத்திருக்கிறது. தேனி மாவட்டத்திற்கு தேனி மற்றும் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் விருதுநகர் மற்றும் அதனை ஒட்டியுள்ள விருதுநகர், திருநெல்வேலி மாவட்டத்தோட தென்காசி மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு கூட இன்றைக்கு மழை இருக்குங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் எங்கன்னா கோவில்பட்டி அதன் சுற்று வட்டாரத்திற்கு மழை வாய்ப்பு இருக்கு. கோவில்பட்டிக்கு தெற்கே உள்ள பகுதிகளுக்கு கூட மழை வாய்ப்பு இருக்கு. அதாவது கழுகுமலை, எட்டயபுரம், கயத்தாறு, மணியாச்சி மற்றும் அப்படியே விளாத்திக்குளம் பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது. அடுத்தபடியாக இந்த மழைப்பொழிவு விருதுநகர் மாவட்டத்தில் சற்று பரவலாகவும் தேனி மாவட்டத்தில் பரவியும் மதுரை மாவட்டத்திற்கும் மழைப்பொழிவை தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மழை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கும் சிவகங்கை மாவட்டத்திற்கும் இன்றைக்கு மதியமே மழைப்பொழிவை தொடங்கும்.
இது இந்த மழைப்பொழிவு கொடுத்து கொண்டிருக்கிற அதே வேளையில கொடைக்கானல் மலைப்பகுதிகளிலையும் மழைப்பொழிவு தொடங்கும். முதல்ல இன்றைக்கு நல்ல மழை எதிர்பார்க்கக்கூடிய இடம் இடிமழை தேனி மாவட்டம் உத்தமபாளையம், கம்பம், மயிலாடும்பாறை, ஆண்டிப்பட்டி, தேனி, அல்லி நகரம் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் மழை தெரிகிறது இன்றைக்கு மதியமே. ஆனால் அறிவிக்கப்பட்டிருக்கிற இந்த ஊர்ல எல்லாம் மழை பெய்யும்னு சொல்ல முடியாது. அருகிலே பெய்வதை நீங்கள் உணரலாம், தகவல் வரலாம், மழைப்பொழிவு உறுதி. சரி, இதற்கு பிறகு எங்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்பதை பார்ப்போம். கர்நாடகா பகுதியிலிருந்து வரக்கூடிய, அதாவது வடமேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவியை கொண்டு வந்து, அதாவது இது வந்து கொடைக்கானல் மலைக்கு தெற்கு புறம் உயர்ந்த வெப்பம், இது இங்க மழை பெஞ்சிட்டு இருக்கு. அடுத்தது கர்நாடகா பகுதியிலிருந்து வரக்கூடிய அந்த வெப்ப நீராவியை குளிர்விக்கும் காற்று, கிழக்கு காற்றும் வடமேற்கு காற்றும் மேற்கு காற்றும் கடலோரம் சந்திப்பை ஏற்படுத்தும். அதற்கு முன்பே கடற்காற்று இப்பவே நுழைய தொடங்கி இருக்கு. உள்ளே வளிமண்டலத்தில் மேலடுக்கில் இருக்கக்கூடிய இந்த வெப்பத்தை லேசாக்கி மேலெடுக்கக்கூடிய இந்த காற்றை குளிர்விக்கும் அமைப்பு எங்கெங்கெல்லாம் ஏற்பட போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணகிரி, முதல்ல கிருஷ்ணகிரி மாவட்டத்திலையும் தருமபுரி மாவட்டத்திலையும் வேலூர் திருப்பத்தூர் மாவட்டத்திலையும் முதல்ல ஏற்படும். ஆம்பூர் அதன் சுற்றுவட்டார பகுதி. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதிக்கு தொடங்கும், கோயமுத்தூர், அப்புறம் படிப்படியாக நாமக்கல், சேலத்திற்கும் இன்றைக்கு மாலை மழைப்பொழிவை தொடக்கம். பிறகு படிப்படியாக கிழக்கு மாவட்டங்கள் நோக்கி, வங்கக்கடலோரம் நோக்கி மழை முன்னேறும். இன்றைக்கு மதுரை மற்றும் சிவகங்கை, ராமநாதபுரம் பெய்த பிறகு அதே நேரத்தில் கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு தீவிரமடையும். இன்றைய மழைப்பொழிவு கொஞ்சம் தாமதமாக தீவிரமடைந்தாலும் இன்றைய உச்சபட்ச மழை நள்ளிரவு நாளை அதிகாலை தான் இருக்கும். நல்லா புரிஞ்சுக்குங்க. டெல்டா மாவட்டங்களில் அறுவடை நடந்து கொண்டிருக்கு. டெல்டா மாவட்டங்களில் அறுவடை செய்யப்பட்ட தானியங்களை விற்பனைக்காக நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் வச்சிருக்கீங்க. நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் வச்சிருக்கக்கூடிய நெல் மூட்டைகளை நீங்க தான் பாதுகாப்பாக வைக்கணும். ஏன்னா அவரவர்களுடைய முதலீடு இது விற்பனை செய்யும் வரை, அது வரைக்கும் நீங்க தான் மூடி பாதுகாப்பாக வைக்கணும். விற்பனை செய்த பிறகு அவர்கள் கைப்பற்ற பிரச்சனை இல்லை, அவர்கள் அதை பார்த்துக் கொள்வார்கள். ஆனால் நம்முடைய கையில் இருக்கிற வரைக்கும் நீங்க தான் பாதுகாத்துக்கணும். ஆகவே தற்பொழுது விற்பனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நிலையில இன்றைக்கு மாலைக்கு பிறகு டெல்டாவுக்குள் மழை வர இருக்கிறது. இரவு கண்டிப்பாக வந்துடும். டெல்டாவிற்குள்ளர நள்ளிரவுக்கு பிறகு நல்ல மழை பொழிவு தெரிகிறது. முதல்ல மழை கிருஷ்ணகிரி, தருமபுரியில் தொடங்கி ஈரோடு தொடங்கி அப்படியே சேலம், நாமக்கல் பெய்து அப்படியே வடகடலோரத்துக்கு போயிட்டு, அதாவது இரு காற்று இணைவு என்பது வடகடலோரம் தான் குவியும் முதல்ல. அப்போ சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி இந்த பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுத்த பிறகு நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலையில் பரவலாகும் ஒட்டுமொத்த கடலோரத்திலையும். ஏன்னா அதிகாலையில நீராவி காற்று கடற்பகுதியிலிருந்தும் வரும், கடற்காற்று நீராவியை கொண்டு வரும், வடமேற்கிலிருந்து வெப்பக்காற்று வரும், உயரழுத்த காற்று குளிர்காற்றுக்கு மேற்கே இருந்து வரும். இது கடலோர மாவட்டங்கள்ல நீடித்த நின்ற மழைப்பொழிவை நாளை 4ஆம் தேதி சனிக்கிழமை அதிகாலை ராமநாதபுரம் மாவட்டம் தொடங்கி திருவள்ளூர் மாவட்டம் வரைக்கும் நல்ல ஒரு பரவலான மழைப்பொழிவை நாளை அதிகாலை கொடுக்க இருக்கிறது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம் மற்றும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி, கடலூர், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், காரைக்கால், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், ராமநாதபுரம் வடக்கு மற்றும் சிவகங்கையோட ராமநாதபுரம் எல்லையோரம் புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளில் இருந்துதான் நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். வடக்கே சனிக்கிழமை 4ஆம் தேதி அதிகாலையில நல்ல மழைப்பொழிவு கொடுக்க போகிற அதே வேளையில நாளை அதிகாலையில கடலோரம் தொடங்கும் மழை ஏதோ வடகிழக்கு பருவமழை தொடங்கியது போன்ற ஒரு வானிலையை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கு. கிழக்கு காற்று கடலோரத்திலிருந்து உள்ளே வர, மேற்கு காற்று இரவு நேரத்தில் அந்த உயரழுத்தத்திலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று குடைபோல் இறங்கி கிழக்கே வர, கிழக்கே கடற்காற்றும் மேற்கிலிருந்து உயரழுத்த காற்று குளிர்விக்கும் காற்றும் சந்திப்பை ஏற்படுத்தி நல்லதொரு மழைப்பொழிவை டெல்டா மாவட்டங்கள் உட்பட அனைத்து மாவட்டங்களுக்கும் கிழக்கு மாவட்டங்களுக்கு நாளை காலை மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கு. பொழுது விடிந்த பிறகும் நாளை காலை மழை தொடர வாய்ப்பு இருக்கு. வடக்கத்திற்கு மாறாகத்தான் இந்த வானிலை அமைப்பு அமைந்திருக்கிறது. ஆகவே எப்பொழுதுமே உங்களுக்கு பொழுது விடிந்தால் மழை பெய்யாது. இவ்வளவு நாளா நீங்க எதிர்பார்த்திருப்பீங்க. ராத்திரியில பெய்யும், காலையில அதிகாலையில சில இடங்கள்ல பெய்ந்திருக்கும். ஆனா காலை ஓய்ந்து விடும். ஆனா நாளைய மழை காலை தொடரும். காலைக்கு பிறகு 8 மணி 9 மணிக்கு பிறகு கூட சில இடங்கள்ல மழை தொடர்ந்து கொண்டிருக்கும். நாளைக்கு பிறகு 8 மணி 9 மணிக்கு பிறகு கூட தொடர்ந்து கொண்டிருக்கும். பிறகு மதியம் தென் மாவட்டங்கள்ல மீண்டும் மழைப்பொழிவை தொடங்கிடும். காலையில ஓய்ந்து கொண்டிருக்கும் ஒரு புறம், டெல்டா மாவட்டங்கள் திருச்சி வரைக்கும் உள்ளே வந்து பெய்யும், அரியலூர் வரைக்கும் பெய்யும், பெரம்பலூர்லாம் பெய்யும், உள்ளே கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கல்வராயன் மலை வரைக்கும் பெய்யும், சேலம் வரைக்கும் கூட பெய்யலாம் நாளை காலை. அது காலை மழை ஓய்ந்து கொண்டிருக்கிற அதே வேளையில இன்றைக்கு மதியம் எப்படி தென் மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறதோ அதே போல நாளை தென் மாவட்டங்கள்ல மதியம் முன்கூட்டியே ஒரு 12 மணிக்கு 11 மணிக்கெல்லாம் மழைப்பொழிவை தொடங்கினோம். மதுரை, விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி ஆகிய மாவட்டங்கள், தேனி இந்த மாவட்டங்கள், திண்டுக்கல் உட்பட நாளை மதியம் மழைப்பொழிவை தொடக்கும். அந்த மழைப்பொழிவு நாளை மாலை மேற்கு தொடர்ச்சி மலை காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கும் கொடுக்கும். நாளை மாலையில காற்று பகுதி கணவாய் பகுதி உட்பட ஈரோடு உட்பட நீலகிரி, கோயமுத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், கரூர், நாமக்கல் எல்லா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை பெய்து கொண்டு மீண்டும் கடலோரத்திற்கு நாளை இரவு வந்து மழைப்பொழிவை வடமேற்கு வெப்ப நீராவி வர மேற்கு குளிர்விக்கும் காற்று, கிழக்கு குளிர்விக்கும் காற்று எல்லாம் இணைந்து நாளை மாலை இரவில் மீண்டும் திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், திருவாரூர் மற்றும் காரைக்கால், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், கடலூர், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, நாமக்கல், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய புதுச்சேரி உள்ளிட்ட பகுதிகளுக்கு நாளை இரவு மீண்டும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக 4ஆம் தேதி நள்ளிரவு மீண்டும் சென்னைக்கு கனமழை. நல்லா புரிஞ்சுக்குங்க, சென்னைக்கு உச்சபட்ச எச்சரிக்கை. அதாவது நாளைக்கு திடீர் மழை என்று ஒரு அறிக்கை வரும் பாருங்க சென்னைக்கு. அதாவது இன்றைக்கு இரவும் மழை உண்டு, நாளைக்கு அதிகாலை மழை உண்டு, நாளை அதிகாலைக்கு பிறகு காலையிலையும் அந்த மழை தொடரும், நாளை மதியம் ஓயும், மீண்டும் நாளை இரவு மழைப்பொழிவு சென்னைக்கு இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். நாளை நள்ளிரவு கனமழை பொழிவை கொடுக்கும் சென்னைக்கு, நாளை மறுநாள் அதிகாலை வரை. இதுல 6ஆம் தேதி 7ஆம் தேதி மழையோட தீவிரம் குறைஞ்சிருக்கும். ஏன்னா இந்த ஓமன் போகக்கூடிய சிஸ்டம் வந்து ரொம்ப விலகி போயிடும்னு நினைச்சோம். ஆனால் ரொம்ப விலகி போயிடாம நேரடியாக ஓமன் போகாம கொஞ்சம் தெற்கே வைத்து வரும், கொஞ்சம் கொஞ்சம் தெற்கு தென், அதை தென் மேற்காக வரும் என்பதனால இந்த வடமேற்கு வெப்ப நீராவி காற்று என்பது வராமல் தடைபடும் என்றோம். ஆனால் இது அதாவது சிவியர் சைக்ளோனா, மன்னிக்கவும், ஒரு தீவிர புயலாக மாறி இன்னும் கொஞ்சம் கூடுதல் தூரம் போயிட்டு தான் திரும்பி வரும் என்பதனால அந்த 6ஆம் தேதி 7ஆம் தேதி உடனடியாக குஜராத் கரைக்கு வந்து விடாது என்பதன் காரணமா அந்த 6ஆம் தேதி 7ஆம் தேதியும் மழை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இடைவெளி இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் 6ஆம் தேதி 7ஆம் தேதியும் 5ஆம் தேதி இரவும் மழை இருக்கு, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையும் மழை இருக்கு, ஞாயிற்றுக்கிழமை கனமழை இருக்கு, அதே போல திங்கட்கிழமையும் இருக்கு, செவ்வாய்க்கிழமையும் இருக்கு. ஆகவே இனிமேல் மழைக்கு ஒரு பெரிய இடைவெளி இருக்காது. ஆனால் 6ஆம் தேதி 7ஆம் தேதி மழையோட பரப்பு குறைந்திருக்கும். கடலோர மாவட்டங்களில் கண்டிப்பாக மழை பெய்யும் 6ஆம் தேதி 7ஆம் தேதி. புரியுதுங்களா? அப்போ 6ஆம் தேதி 7ஆம் தேதி கடலூரில் லேசான மழை எதிர்பார்த்திருந்தோம். 6ஆம் தேதி 7ஆம் தேதி லேசான மழை இருக்கு. ஆனால் இப்போ நாள் முழுவதும் பெய்யக்கூடிய ஒரு குழப்ப வானிலை, பெரும்பாலான மணி நேரம் மழை வானிலைங்கிறது நாளை சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மாலை இரவு, திங்கட்கிழமையெல்லாம் மாலை இரவு தான். நாளைக்கு ஒரு நாள் தான் காலையிலையும் மழை தொடர வாய்ப்பு இருக்கு. நாளை தென் மாவட்டங்கள் மதியமே மழை தொடங்க வாய்ப்பு இருக்கு. இதுதான் ஒரு நாள் முழுவதும் மழை இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய நாள் சனிக்கிழமை. இருந்தாலும் குழப்பமான வானிலை பெரும்பாலான இடங்களில் இருக்கும், மழையும் இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அதற்கு பிறகு பகலிலே இடைவெளி கிடைத்திருக்கும், மாலை இரவு மழைப்பொழிவு வரும். 12ஆம் தேதிக்கு அப்புறம் 8ஆம் தேதிக்கு அப்புறம் காற்று பகுதிக்கெல்லாம் மழை தீவிரமடையும். 12ஆம் தேதிக்கு முறை மேலும் தீவிரமடையும். 13ஆம் தேதியிலிருந்து மதியமே மழை வந்துடும் எல்லா மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே. 15ஆம் தேதியிலிருந்து இன்னும் காலையிலேருந்தே மழை ஆங்காங்கே ஆங்காங்கே வடகிழக்கு பருவமழை தொடங்கியது போல ஒரு மாதிரி இருக்கும். 11 மணிக்கு. 17ஆம் தேதியிலிருந்து காலையே மழை வந்துடும். 18ஆம் தேதி வடகிழக்கு பருவமழை தொடங்கிடும். இதுதான் ஆய்வறிக்கை. இது தொடர்பாக மேலும் விரிவான அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். தொடர்ந்து இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.